பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்மளுடைய ஏஜேஎஸ் பிரான்ச்சஸில் இருக்கிற ஸ்டாக் வீடியோஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வாரமாக நான் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் போடாமல் இருந்தேன். கொஞ்சம் என்னுடைய பிஸி ஷெட்யூல்டு, அது இல்லாமல் பக்ரீத்துக்கு சொந்த ஊருக்கு போனது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஸோ வீடியோஸ் எதுவும் போடலை. நிறைய சகோதரர்கள் கால் பண்ணி ஏன் வீடியோ போடலை, ஏதாவது வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து ரொம்ப பாசமாக அன்பாக கேட்டுக்கிட்டாங்க. அந்த சகோதரர்களுக்கு நன்றி. அதனால் சரி, இருக்கிற ஸ்டாக்ஸு இன்றைக்கி என்ன சேல்ஸ்க்கு வந்திருக்கு எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு சின்ன வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேசி நம்மள்ட்ட எப்பயுமே நார்மலாக ஆர்டர்ஸ் இருந்தால் நம்மளுக்கு வந்து மேசி எடுத்துகிட்டு வருவோம். ஸோ மேசி நம்மள்ட்ட வந்திருக்கு. இது வந்து வெளியே போகக்கூடிய ஐட்டம்ஸு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வளர்ப்பு ஆடுகள் வந்து நம்மள்ட்ட இருக்குது, செம்மறி ஆடுகளில். ப்ளஸ் எப்பயும் போல் நம்மள்ட்ட இருந்து ராஜஸ்தான் அஜ்மீர்லேருந்து விற்பனைக்கு வரக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய ஆடுகள் வந்து நம்மள்ட்ட இருக்குது. இது நம்மள்ட்ட ரெகுலராக எடுக்கிறவங்க இன்றைக்கி இன்ஷால்லா வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நான் இப்போ வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ வந்து இது வந்து பகலில் எடுத்த வீடியோ. ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு போன பிறகு கொஞ்சம் ஸ்டாக் இருந்த வீடியோஸு அதை தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து நம்ம வந்து ஏஜேஎஸ் கேட்டில் ஃபீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்நடை தீவனங்கள் வந்து தயாரிச்சிட்ருக்கோம். அந்த கால்நடை தீவனங்கள் பார்த்திங்கன்னா மேஷ் ஃபார்மேட், அதாவது அந்த பவுடர் ஃபார்மில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பவுடர் ஃபார்ம்லேயும் நம்மள்ட்ட வந்து கால்நடை தீவனம் இருக்குது. பெல்லட்ஸாகவும் நம்ம வந்து கால்நடை தீவனம் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுத் தீவனம் இருக்குது, சைலேஜ் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய ஓன் பிராண்டில் ஏஜேஎஸ் நேமில் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓவரால் தமிழ்நாடு வந்து கொடுத்துட்ருக்கோம். சில பேர் வந்து கேரளாவுக்கும் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு 1 or 2 டேஸில் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே போடுறேன். நம்மள்ட்ட என்னென்ன தீவனங்கள் இருக்குது, அது வந்து எந்த மாதிரி நம்ம அந்த உணவு வகைகள் நம்ம கொடுக்கலாம், அது எப்படி கொடுத்தா மாதம் என்ன வெயிட் கெய்னிங் இருக்கும், அது எல்லா டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு விவரமாக வந்து நான் அடுத்த வீடியோவில் அந்த ஃபீட் வீடியோவே நம்ம போடுவோம். முன்னாடி நம்ம வந்து குட்டிகள் வாங்கி கொடுத்துட்ருந்தோம், செம்மறி ஆடுகள் வாங்கி வளர்க்குற பண்ணைகளுக்கு கொடுத்துட்ருந்தோம். அதே மாதிரி நம்ம இன்ஷால்லா பண்ணுவோம். இப்போ இந்த இடையில இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மாணவனோட மேற்படிப்புக்காக பிஎஸ்சி நர்சிங் கோர்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப வறுமையான குடும்பம். அப்பா வந்து பார்த்திங்கன்னா மேஸ்திரி வேலை செய்கிறவர். அவருக்கு உடல்நிலை வந்து இப்போ சரியில்லை. அவரால் வந்து அந்த மேஸ்திரி வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை. பேக் பெயினில் அவருக்கு பேக் பெயின் இருக்குது. அதே மாதிரி ஃபைனல் கார்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த முதுகு தண்டுவடத்தில் வந்து ஹெவியாக அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கிறதுனால அவரால் அந்த பழைய நிலைமைக்கு அந்த மேஸ்திரி வேலை பார்க்க முடியல. ஸோ தாயார் இருக்கிறாங்க. அவங்க வந்து வீட்டில் பக்கத்தில் போய் டெய்லரிங் வேலை பார்த்து அவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. பையனோட ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3,68,000 வருது. என்னால் ஒரு 50,000 எனக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு. செஞ்ச உதவியை சொல்லி காமிக்கக்கூடாது, பட் நம்ம சொல்லி காமிக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த வீடியோவில் போடலை. என்னை போல் நீங்களும் இந்த மாணவனுக்கு உதவி செஞ்சு இவனுடைய கல்விக்கு வந்து இந்த பையனுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு நிறைய பரக்கத்து கிடைக்கும். உதவக்கூடிய சகோதரர்கள் வந்து உங்களால் முடிஞ்சதை அவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பையனோட தாயார் பேர் தான் ரேஸ்மா, அவங்க கணவர் பேர் வசீம் பாசா, ரேஸ்மா வசீம் பாசா. அக்கௌண்ட் நம்பர் ஷேர் பண்ணியிருக்கேன். கூகுள் பே, ஃபோன்பேயில் அவங்களுடைய நம்பர்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்சதை வந்து அவங்களுக்கு நீங்கள் உதவியாக செஞ்சு கொடுங்க. அந்த பையனுடைய கல்விக்கு உதவி செய்யுங்கன்னு இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கிறேன். கஷ்டப்படுறவங்களுக்கு கல்விக்கு நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா இந்த அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. அவங்க அப்பா ஒரு நல்ல மேஸ்திரியாக இருந்தவர் தான். தற்சமயத்துக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரால் வந்து வேலைக்கு ஒழுங்காக வந்து அந்த போக முடியல, அந்த பையனுக்கு உதவி செய்ய முடியல. ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் இருக்க தாயார் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு சின்னதாக அவங்களால முடிஞ்ச வேலையை பார்த்து ஏதோ ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மள்ட்டையும் அவர் கொஞ்ச நாள் வந்து ஒரு 5-6 மாதம் நம்மள்ட்ட நம்ம பண்ணையில் வேலை பார்த்தாரு. நம்ம இந்த AJS goat farms Kayar பண்ணை ஃபுல்லாகவே வேலை செஞ்சு கட்டி கொடுத்தவர் வந்து அவர் தான். நம்மள்ட்டையும் வேலைக்கு இருந்தார். பட் அவர் உடல்நிலை சரியில்லாமல் நம்மள்ட்ட ஆடு தூக்குறது வைக்கிறது அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியான வேலை இருக்கும். அதனால் அவரால் இயலலை. என்கிட்ட உதவி கேட்டாங்க. என்னால் முடிஞ்சு நான் இந்த வருஷம் நிறைய பேருக்கு நான் செஞ்சுருக்கேன். அதில் ஒரு பகுதியாக இந்த சகோதரருக்கு வந்து இந்த பையனுடைய படிப்புக்கு நான் 50,000 ரூபாய் நான் கொடுத்துருக்கேன். அப்போ ஸோ 3,68,000 ரூபாயில் 50,000 ரூபாய் அவங்க அட்வான்ஸ் ஃபீஸ் வந்து பே பண்ணிட்டாங்க. காலேஜோட ரிசிப்ட் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. பாக்கி அவருக்கு தேவைப்படுற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3,18,000 ரூபாய் அவருக்கு இந்த வருஷத்துக்கு தேவை. அவங்க ரொம்ப கேட்குறதுக்கு கூச்சப்பட்டாங்க. வேறு உங்கள்கிட்ட வாங்கி இது பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது என் பையனை சேர்த்து விடலாமா அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. பட் நான் தான் அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணேன். இது வந்து உதவி கேட்குறதுல தப்பு இல்லைங்க. நீங்கள் வந்து ஏழ்மை சூழ்நிலை இருக்கும்போது உங்களுக்கு கேட்குறதுக்கு உரிமை இருக்குது. பையனோட கல்விக்கு தான் கேட்குறீங்க. நீங்கள் யாசகம் வாங்கி அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு நீங்கள் கேட்கல. ஸோ வந்து இது வாங்குறதுல நீங்கள் கூச்சப்பட வேணாம். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. வீடியோவிலையும் நான் போட்டு விட்றேன். நிறைய என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, நல்ல வேலைகளில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பண்ணைகள் வச்சுருக்கிறாங்க. யாராவது இன்ஷா அல்லாஹ் இந்த சகோதரருக்கு, இந்த மாணவனுக்கு, இந்த ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பையனுடைய கல்விக்கு நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தால் இன்ஷா அல்லாஹ் தயவுசெய்து அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு அல்லாஹ் வந்து மேலே மேலே உங்களுக்கு பரக்கத்து கொடுப்பான்.
அதே மாதிரி அடுத்த வருஷம் ஃபீஸுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க இதே இப்போ இந்த சூழ்நிலை வந்து நான் தொடர மாட்டேன், எனக்கு வந்து நல்லா தைக்க தெரியும், எனக்கு வந்து ஒரு மெஷின் வந்து இருந்துச்சுன்னா நான் டெய்லி குறைஞ்சபட்சம் நான் ஒரு 1000 ரூபாய் வந்து என்னால் சம்பாதிக்க முடியும். அதை வச்சு ஏதாவது சீட்டு போட்டு ரெண்டாவது வருஷத்துலேருந்து என்னுடைய பையனுடைய படிப்பு செலவை நானே பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க கான்ஃபிடெண்ட்டாக சொன்னாங்க. ஸோ நம்ம ஒரு 21,000 ரூபாய்க்கு வந்து ஒரு தையல் மிஷினையும் வந்து நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அடுத்தவங்கள்ட்ட இந்த மாதிரி கேட்கக்கூடிய சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு தையல் மிஷினையும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் அதன் மூலியமாக பரக்கத்து கிடைச்சி அந்த பையனுடைய அடுத்தடுத்த வருஷ ஃபீஸ்களை அவங்களே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதல் வருஷம் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்குற சகோதரர்கள் உங்களால் முடிஞ்சது இவ்வளோன்னு இல்லை, உங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு அனுப்பிச்சி உதவி செய்யுங்க. அந்த பையனுடைய கல்விக்கு உதவி செய்யுங்க. நம்மள்ட்ட வந்து இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். ஆடுகள் வந்து நமக்கு ஜோத்பூர், அஜ்மீர், சிகரு, கால்பி இந்த 4 ஐட்டம்ஸ் வந்து நம்மள்ட்ட வரும். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நல்ல தேர்ந்தெடுத்த குட்டிங்களை, நல்ல சதைப்பற்றுள்ள குட்டிகளை தான் வந்து நம்ம வந்து சேல்ஸுக்கு கொண்டு வர்றோம். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. கடன் வந்து தயவுசெய்து கேட்காதீங்க. கடன் வியாபாரத்தில் எங்களுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. கடன் வியாபாரம் ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி பார்த்துட்டோம். பட் யாரும் வந்து சரியாக நடக்கலை. கடன் கொடுத்து வரவு செலவு பண்ணுறது வந்து ரிஸ்க்கானது. அதையும் மீறி நம்ம சரி ஒரு சிலர் பேருக்கு நம்ம கொடுப்போம், அவங்க ஏதோ விற்றுட்டு ஒரு 10 ரூபா சம்பாரிச்சிட்டு நமக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு நினச்சி ஒரு சில பேருக்கு நம்ம கொடுத்தோம். கொடுத்த யாருமே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து சரியாக வந்து முறைப்படி அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுத்து வரவு செலவு ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ வந்து கடன் கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 பேர் வந்து சென்னையில் ரெகுலராக எடுத்து ப்ராப்பராக கொடுக்குறாங்க. அவங்கள தவிர்த்து வேறு யாரும் புதிதாக வர்றவங்க யாரும் வந்து தயவுசெய்து உங்கள்ட்ட இருக்கிற காசுக்கு பொருள் எடுத்துகிட்டு போங்க. கடன் வியாபாரம் AJS goat farmsல இனிமேல் கேட்காதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு எங்களுடைய காசை போட்டு எங்கள் பொருளையும் கொடுத்துட்டு உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு உங்களை வந்து காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டு அதனால் எங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் ஆகுது. தயவுசெய்து கடன் வியாபாரம் கேட்காதீங்க. கடன் கேட்டு வர்றவங்க பண்ணைக்கே வராதிங்க. எங்கே கடன் கொடுக்குறாங்களோ அங்கே போய் தாராளமாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நல்ல பொருள் கொடுக்குறோம், 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய பொருள் கொடுக்குறோம். நாம் காசு கொடுத்து தான் எடுத்துகிட்டு வர்றோம், யார்கிட்டையும் நம்ம கடன் வாங்கலை. ஸோ வந்து நம்மளும் வந்து கேஷ்க்கு தான் நம்ம விற்க போகிறோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து யாரும் கடன் கேட்டு தயவுசெய்து வராதிங்க. நான் வந்து ஒழுங்காக வரவு செலவு பண்ணுற சகோதரர்களை சொல்லலை, அவங்க சங்கடப்பட வேணாம். ஒழுங்காக வரவு செலவு பண்ணாத சில நபர்களை தான் இதில் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ வந்து நம்ம ஃபர்தராக வந்து கரெக்டாக நம்ம பிஸ்னஸை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம்னா நல்ல குவாலிட்டியான பொருளை உங்களுக்காக கொண்டு வரேன். ஸோ நீங்கள் வந்து கேஷ் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் 10 ரூபா சம்பாரிச்சுக்கோங்க. இன்ஷால்லா வீடியோஸ் வந்து அடுத்து சந்தைகள் எடுக்கக்கூடிய வீடியோஸ் வந்து அடுத்த வாரத்துலேருந்து நான் போடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.